கொழும்பில் போலீசாரினால் அடித்துக் கொல்லப்பட்ட மகன் தாய் பகிரங்க குற்றச்சாட்டு. கடந்த முதலாம் திகதி வெலிக்கடை போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இருபத்தைந்து வயதுடைய சத்திர நிமேஸ் என்ற இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். போலீஸ் நிலையத்தில் சித்திரவதை செய்யப்பட்டமை அந்த இளைஞனின் மரணத்துக்கு காரணம் என்றும் அவரது உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். உயிரிழந்த இளைஞன் பதுளை மீகஹிவுல பகுதியைச் சேர்ந்தவர் என கைதிகளின் உரிமை பாதுகாப்பான குழுவின் நிர்வாக பணிப்பாளர் சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார். அவரது தாயார் மற்றும் உறவினர்களின் தகவலுக்கு அமைய இந்த இளைஞன் போலீஸ் காவலில் இருந்தபோது பல்வேறு சித்திரவதைகளுக்குள்ளாகியுள்ளார். ஏப்ரல் இரண்டாம் தேதி அந்த இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் தாயாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தாய் போலீஸ் நிலையத்திற்கு சென்றபோது உடல் ஏற்கனவே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. மேலும் விசாரணையில் அந்த இளைஞன் அணிந்திருந்த ஆடைகளை கூட போலீசார் மறைத்து வைத்திருந்தனர். சில ஆடைகள் குப்பை தொட்டியில் வீசப்பட்டன. நிமேஷ் பயன்படுத்திய தொலைபேசி அளிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஏதோ மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை குறிக்கின்றன. மகன் சிறைச்சாலைக்குள் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தாயாரிடம் கூறியுள்ளனர். எனினும் முல்லேரியா மருத்துவமனை பிணவரையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகின்றது. மருத்துவ பரிசோதனை மூலம் என்ன நடந்தது என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். அந்த இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் உடலில் சூடான தன்மை மட்டுமே இருந்ததாக மருத்துவர் தாயாரிடம் கூறினார். இந்த இளைஞன் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிவதாகவும் ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியை கண்டுபிடிக்க சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினரால் துரத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக பயந்து போன அந்த இளைஞன் அருகிலுள்ள வீட்டுக்கு ஓடியுள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை ஒரு திருடன் என்று நினைத்து மரத்தில் கட்டி வைத்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். வெலிக்கடை போலீஸ் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பின்னர் அன்றைய தினம் அவர் தனது தாயாரை அழைத்து போலீஸ் அதிகாரிகளால் தான் துன்புறுத்தப்படுவதாகவும் தெரிவித்தார் என சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார்.